வணக்கம் வணக்கம் அருள் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ மாஸ்க் டாஸ்க் அது வந்து நீயும் பொம்மை நானும் பொம்மை மாதிரி தான் இருக்கு. டாஸ்க் தான். ஸோ இதுல வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஒன்று சொல்றாங்க. Kani வந்து பாரபட்சம் பாக்குறாங்க, அவங்க பெண்களோ இல்லை அவங்க ஏதோ அடிபட்டா அதுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க, இங்க யாராவது பெண்கள் அடிபட்டா வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்க வந்து ஒருதலை பட்சமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குற்றச்சாட்டை பார்வதி அவர்கள் வைக்கிறாங்க. அதே போல இந்த கேம்ல நடந்த இன்சிடென்ட், Vinoth க்கு ஏதோ அடிபட்டிருக்கு, அவரு அவர் யாரோ கடிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு இஷ்யூ இருக்கு. ஒரு பக்கம் வந்து தொடாத இடத்த தொட்டுட்டாரு Kamrudin அப்படின்னு சொல்லி வியானாவோடது, வியானா ஏதோ சொல்லிட்டாங்கன்னு, அதே போல எஃப்ஜேவும் ஏதோ பண்ணிட்டாருன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு, இதெல்லாம் சொல்லாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி பாரு வந்து தொடக்கூடாத இடத்துல இப்ப எஃப்ஜேவை தொட்டதா ஒரு செய்தி. ஸோ இப்படி பல விஷயங்கள் ஓடிட்டு இருக்கு. ஸோ இதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ கனியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஓரளவுக்கு சரியா தான் நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் பண்றாங்க. ஆனா இங்க நடக்கிற விஷயங்களை பார்த்தா அவங்க மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கிக் கொண்டே போகிறது பாரு அண்ட் கோ. ஆனா திவாகர் வந்து கனிக்கு சப்போர்ட் பண்றாரு, இல்லைங்க அவங்க அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த உனக்கு தெரியாத, உனக்கு தெரியாதெல்லாம் பேசாத நீ, எனக்கு தான் தெரியும் கனியை பத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன்னாடி வைக்கிறாங்க. பட் Kani மீது ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் தான் இவருக்கு இருக்கு, யாருக்குன்னா நம்ம திவாகருக்கு. ஆனா பாரு மட்டும் அதுக்கு ஒரு நெகட்டிவ் அப்ரோச் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிட்டே இருக்காங்க, Kani நல்லவ இல்லை, Kani நல்லவ இல்லைன்னு ரெஜிஸ்டர் பண்றாங்க. பட் ஓவரால் இந்த வீக் இந்த ஒரு பத்து நாள் ஆச்சா, நைன்த் டே நினைக்கிறேன். ஸோ இந்த ஒன்பது நாள்ல ஏதாவது ஒரு தவறா ஏதாவது Kani பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த உப்பு போட்ட விவகாரம், ரெண்டு நாள் உப்பு போட்டாங்க, அது வந்து கேமா தான் பாக்குறமே தவிர அதை வந்து அவங்களோட இன்டென்ஷன் அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு. ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில ஆரம்பிச்சப்போ இந்த மாஸ்க் டாஸ்க் வந்து பதினெட்டு பேர் இருக்கீங்க, பதினேழு ஸ்லாட்டு தான் இருக்கும், ஒரு ஸ்லாட் வந்து இதாக இருக்கும், நீங்க வந்து விளையாடலாம், கொண்டு போய் வச்சதுக்கு அப்புறம் மீதி கையில வச்சிருக்கவங்கள நீங்க புடுங்கி கூட கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஏன்னா முன்னாடிலாம் இப்ப லாஸ்ட் இயர் விளையாடும் போது என்னாச்சு, அவங்க பாட்டு வச்சுன்னு உட்காந்துருப்பாங்க, யாரும் போய் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த வாட்டி அப்படி இல்லை. அதே போல பிக் பாஸ் ஹவுஸுக்கும் இவங்களுக்கும் ஒரு ரெண்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வித்தியாசமா இருந்தது. ஒண்ணு வந்து பிக் பாஸ் ஹவுஸ் வந்து வேற ஒருத்தரோட போட்டோ தான் எடுக்கணும். ஆனா பிபி இதுல சூப்பர் ஹீலர்ஸ் ஹவுஸ்ல இருக்கிறவங்க அவங்க போட்டோவே அவங்க எடுக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்கு, நான் ஆனா கொண்டு போய் வச்சிடணும். ஸோ இப்படிதான் வந்து ஓடிட்டு இருந்ததுங்க. ஸோ இதுல மிகப்பெரிய ஒரு தவறு என்ன அப்படின்னா, விளையாடும் போது எஃப்ஜேவோடத போய் ஒளிச்சு வச்சுட்டாங்க. ஸோ அதுவே தப்பு. அவர் இருக்கார ஆட்டத்துல இல்லையாங்கிறது கூட அனௌன்ஸ் பண்ணாலான்னு தெரியல, நான் பார்க்கல. பாருத Sabari வந்து வச்சிருந்தாரு ஒரு மூணு பேர் ப்ரொடெக்ஷன், அவரு எஃப்ஜே அப்புறம் இன்னொருத்தர். ஆனா பாரு வந்து உள்ளெல்லாம் கை விடுறாங்க, எங்க படுதுனே தெரியல, மூணு பேர்டா ஐயோ ஒரே நேரத்துல அப்படிங்கிற மாதிரிதான் இருந்துச்சு. அவங்க வந்து இந்த பக்கம் வந்து போடுறாங்க, எஃப்ஜே பக்கம் வந்து எஃப்ஜே தான் சொன்னாங்க, படாத இடத்துல படுதுமா விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே வந்து ஒரு அந்த ஆட்டத்தோட சுவாரஸ்யம் அப்படிங்கிறது வந்து வேற மாதிரி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறது தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் பார்வதி வந்து அதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க, ரூல்ஸாக ரெகுலேஷன், நான் விளையாட்டை இப்படிதான் ஆடுவேன் அப்படின்றாங்க. ஸோ கெமியுமே வந்து ஒரு ஹார்ஸ் பிளேயர் தான், அவங்களுமே ஒரு மாதிரி பயங்கரமா ஆடினாங்க. பட் Kemy கெமியோடது வந்து இவர் வச்சிருந்தார், நம்ம Watermelon Diwakar. அது ஆனா அவங்க புடிக்கி கிடி கொண்டு போய் வச்சுட்டாங்கன்னு வச்சுங்க. ஸோ எஃப்ஜே அதை மட்டும் காப்பாற்ற முடியல அவங்களால. பட் இந்த பக்கம் ஒருத்தர் இழந்துட்டாங்க, இந்த பக்கம் ஒருத்தர் இழந்துட்டாங்க. ஸோ இப்போ யார் வந்து அதிகமா ஆளை இழக்கிறாங்களோ அதை வச்சு கேம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை ரவுண்டுன்னு தெரியல, பட் மூணு நாளைக்கு கண்டிப்பா நடக்கும் அது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கேம் பிளே வந்து, அதாவது இந்த நானும் பொம்மை நீயும் பொம்மை வந்து அஞ்சாவது வாரம், ஆறாவது வாரம், இல்லை ஒன்பதாவது வாரம், பத்தாவது வாரம் கூட வைப்பாங்க. பட் இப்ப ரெண்டாவது வாரத்துலேயே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அப்ப அடுத்தடுத்து வரப்போற டாஸ்க் எல்லாம் கொஞ்சம் ஹார்டா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அதனாலதான் அதை வந்து இப்படி கொண்டு போறாங்களோன்னு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்க. அப்புறம் கனி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய நியாயம் தர்மம் அதெல்லாம் பார்த்து தான் விளையாடுறாங்க. அவங்க சிடபிள்யூசி அப்படிதான் இருந்தாங்க, இங்கேயும் அப்படிதான் இருக்காங்க. பட் அதை நியாயப்படுத்துற வகையில நம்ம இதுல சர்புதீன் தான் வந்து பேசினாரு பாருங்க. அவங்க வந்து விஷ ஊசி அப்படின்னு சொன்னாரு. அதாவதுங்க ஒருத்தர் விஷ ஊசின்னு சொல்றேன்னா அது வா இப்ப பார்வதி வக்கரமா இருக்காங்க, அவங்களே நான் என்ன விஷ விஷ ஊசின்னு சொல்ல மாட்டேன். காரணம் என்னன்னா இன்னும் ஹார்டா போட்டு ஒரு நாலஞ்சு வாரம் போட்டோம், அதுக்கப்புறம் சொல்லிக்கலாம் விஷ குடோன் அப்படின்லாம் கூட சொன்னேன். ஆனா விஷ ஊசின்றது வந்து வேற, சுத்தமா சாகடிக்கிறது. விஷ குடோன்னா ஏதாவது நெகட்டிவா சொல்லிக்கிட்டே இருக்கிறது. விஷ குடோனா தான் இருக்காங்க அவங்க. ஆனா விஷ ஊசி ஏத்துற அளவுக்கு அவங்க ரொம்ப வல்கரா இறங்கல. ஆனா அதே கனியை சொன்னீங்கன்னா ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட விஷ ஊசின்னு சொல்ல முடியாது. அது மாதிரிதான் சொல்றேன். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு வாயை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லி சர்புதீன் சார் சொன்னேன். ஒரு கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது வேற, கருத்தே வேறு வேற மாதிரி சொல்றதுங்கிறது வேற. அதை ஒத்துக்க முடியாது அப்படிங்கிறது என்னுடைய டேட்டா. ஸோ இதே மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்றாங்க. பட் கனி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க நிறைய யாரா இருந்தாலுமே ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். ஒன்றும் இல்லை, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, இவங்க ரம்யா வந்து நேத்தி காலையில நினைக்கிறேன் மயங்கி கீழே விழுந்தப்போ யாரோ ஒருத்தர் சொன்னாங்க இது அவங்க டீம் அப்படின்னு. ரம்யா இருக்கட்டுங்க, நம்ம முதல்ல காப்பாத்துவாங்க அப்படின்னு சொல்லி முதல்ல தண்ணி தெளிக்கிறது எல்லாத்தையும் பண்ணது கனி தான். நான் என்ன சொல்றேன், ஒரு அந்த மாதிரி ஆ பாக்குற ஆள் அவங்க இல்லைங்கிறதுக்காக நான் சொன்னேன். யாரோ ஒருத்தர் அவங்க அவங்க டீம் ஆச்சே அப்படின்னாங்க. மயக்க மயக்க போட்டு தான் மனுஷங்க முதல்ல எல்லாரும் கண்டஸ்டன்ட் தானுங்க, முதல்ல அவங்கள காப்பாத்தணுங்க, அப்புறம் பாத்துக்கலாம்னு சொன்னது கனி. அதான் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இவங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காங்க. யாரு, நம்ம பார்வதி அந்த பக்கம் இருந்தா ஒரு மாதிரி, இந்த பக்கம் வந்தா ஒரு வேற மாதிரி. அது ஐயோ. ஆனா இவங்க வந்து நியாயம் பேசுறாங்கிற கதையில கனியை பத்தி தப்பாவே ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க கூட ஒரு அம்மா உமா உமா மகேஸ்வரி அப்படின்றவங்க வந்து கனி வந்து அப்படிதான், அவங்க வந்து என்னது ஏதோ நடிக்கிறாங்க அப்படின்லாம் சொன்னாங்க. நடிக்கிறது அப்படிங்கிறது வேறங்க. அவங்க வந்து அந்த பொண்ணோட மைண்ட்ல நடிக்கிறதுங்கிறதே வரல. ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது, அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்றோங்கிறத சொல்றோம். அந்த இடத்துல நடிக்கிறது எனக்கு தெரியல. பார்வதி சில இடங்கள் நடிக்கிற மாதிரி எனக்கு தோணுது. பட் அவங்கள கூட நாங்க நடிக்கிறாங்கன்னு சொல்லலை, ஏன்னா அவங்க இயல்பா இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கு. பட் சில இடங்கள் அவங்க நடிக்கிற மாதிரி தோணுச்சு. பட் அது கூட நான் யாரு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேன் நேற்று நைட் சொன்னாங்க பார்வதி. அதுக்கப்புறம் உட்காந்து Sabari மட்டும்தான் எனக்கு வந்து நூடுல்ஸ் பண்ணி தரணுங்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும் இல்லையா? நீங்க எதையுமே வந்து ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட்ல பார்க்க வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு விஷயத்த நம்ம தெளிவுபடுத்தணும் அப்படின்னா கனி வந்து ஒரு மாதிரி விளையாடுறாங்க, பார்வதி ஒரு மாதிரி விளையாடுறாங்க. யாரும் ஒரு இண்டிவிஜுவல், எல்லா இண்டிவிஜுவல்ஸும் யூனிக்கா தான் விளையாடுவாங்க. அந்த கேரக்டர் வேற வேற மாதிரி தான் வெளிப்படும்.
ரூலை சொல்லி இந்த மாதிரி விளையாடணும்னு சொல்லும்போது அதை பெஸ்டா கொடுக்கறத எல்லாம் யாராவது ட்ரை பண்ணுவாங்களே தவிர, இதுல நான் நெகட்டிவா விளையாடணும், இவங்களை பிடிச்சி அடிக்கணும் அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. என்னன்னா இவங்களுக்கு பதிலாக நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமான எண்ணமா இருக்கும். அதுக்கு தான் ஓடுறாங்க, ஜெயிக்கிறது தானே ஓடுறோம். அதுல ஒருத்தர் தூக்கணும்னா தூக்கி தான் ஆகணும். உடனே வந்து அவங்க வெஞ்சன்ஸ் வச்சு ப- பண்றாங்க அப்படின்னு சொல்றது வந்து சரியில்லை. வேற Sabari வந்து என்ன பண்ணிட்டாரு, பார்வதி வச்சு செஞ்சுட்டாரு, பார்வதி அவுட்டு. ஆனா அவங்க என்ன சொன்னாங்க, இது இது வந்து பர்சனல் வெஞ்சன்ஸ் அப்படின்னு இவர் ஆரம்பிச்சார். யாரு, நம்ம Watermelon Diwakar. அதே இவங்க நீ வந்து பர்சனல் வெஞ்சன்ஸ் அப்படின்னு சொல்லி இவங்களும் திரும்ப கத்துறாங்க. நான் என்ன சொல்றேன், இப்ப பார்வதியோட கே ஆட்டத்துக்கு இவர் ஏன் பர்சனல் வெஞ்சன்ஸ் வந்து இவர் சொல்லணும்? வேற யாராவது சப்போர்ட் பண்ணி விளையாடுறாங்களான்னு கேட்டா இல்ல. இது இந்த இன்டென்ஷன், குரூப்பிசம் எல்லாமே எல்லாத்துலயும் இருக்கும், அது வேற விஷயம். ஆனாலும் இவர் திவாகர் தேவையில்லாம தேவையில்லாம நிறைய இடங்களை தலையிடுறாரு, தன்னுடைய குரூப்பிசம் வெளிப்படுத்துறாரு. பட் அப்படி இருந்தால் அவருடைய வாக்குகள் குறைவதற்கு வாய்ப்பு அதிகம். நேற்று கூட ஒரு எக்ஸாம்பிள் பார்த்திருப்பீங்க, நீ திரும்ப ஏறிட்டாரு வச்சுங்க. ஆனா இப்ப சபரியை வந்து குற்றச்சாட்டு சொல்லி இப்ப ஒண்ணு சோறு வைக்கிறாரு இதுல, அது இப்படி வைங்க, ஏன் இவ்வளவு கம்மியா வைக்கிறீங்க, இன்னும் போடுங்க, இன்னும் போட்டு அழுத்துங்க அழுத்துங்கிறாரு இவரு Vinoth. நான் சார் ஒரு கொப்பு கொடுக்குறாங்களா போய் சாப்பிடுங்க, திரும்ப வந்து வாங்கிக்கங்களா, அதுல என்ன இருக்கு அதானே சொல்றாரு அவர் சபரியும். ஆனா இது எல்லாத்துலயுமே பிரச்சனைகளை கிளப்பி ஒரு வழி பண்ணி ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கறதான் வந்து, ஏதாவது குற்றச்சாட்டு சொல்லணும் அப்படிங்கறதான் வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸோட முக்கிய குறிக்கோளா இருக்கு. அதுதான் அங்க பார்க்க வேண்டியது. இப்ப பார்வதி அம்மா அந்த பக்கம் போனதுக்கு அப்புறம் அப்படியே சூப்பர் டீலக்ஸோட இதா மாறிட்டாங்க. அது காரணமா அங்க நிறைய சொகுசு கிடைக்குது. இன்னும் அவங்களுக்கு சிக்கன் வடை கிடெல்லாம் கொடுக்கவே இல்லையே. இன்னும் ஒரு நாளைக்கு இருந்து கொடுப்பாங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இன்னும் மூணு நாள் தானே இருக்கு. ஆமா, வ- காலையில மத்தியானம் ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று கொடுத்துருந்தார் இல்லையா பிக் பாஸ், பட் இந்த வாரம் கொடுக்கவே இல்லையே. யோசிச்சிருப்பாரு திவாகர், நாங்க வந்ததுக்கு அப்புறம் நிறுத்திட்டீங்க, வேறுட்டே பண்றீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாமே அப்படிதாங்க, இன்டென்ஷனோட பண்ண மாட்டாங்க. பட் டாஸ்க் அப்படிங்கிறச்ச ஏதாவது பண்ணுவாங்க, டாஸ்க் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். Watermelon Diwakar சொன்ன மாதிரி மூணு மணிக்கு காஃபி வரும், அஞ்சு மணிக்கு பஜ்ஜி வரும், ஆறு மணிக்கு ஜூஸ் கொடுப்பாங்க, நம்ம நல்லா படுத்து தூங்கலாம். ஷூட்டிங்னு சொன்னப்புறம் நம்ம வந்து நடிக்கணும், அப்புறம் போயிடணும் அப்படின்னு அது ஒரு அது ஸ்கிரிப்டா தான் அவர் நடிச்சுட்டு இருக்கிறார் பாவம். ஐயோ அப்படி உண்மையாவே இருக்க வேண்டாமா அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருந்தார் இல்லையா. ஸோ வாட்டர் மேலனா இல்ல முந்திரி கொட்டையானா முந்திரி கொட்டை மாதிரி தான் இருக்காரு. வாட்டர் மேலன்றதுக்கு பதிலாக முந்திரி கொட்டைன்னு வச்சிருக்கலாம் பேரை. ஆமா, அது கூட ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டுடலாம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இந்த பிக் பாஸ் சீசன் வந்து சூடு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டா க- கண்டிப்பா ஆரம்பத்துல இது நல்லா தாங்க இருக்கு. இது அதாவது ரொம்ப ஸ்லோவா இருக்கு, கண்டென்ட்டே இல்லை அப்படின்னா சொல்ற மாதிரி இல்லை. ஆனா கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மட்டும் வேணா இருக்கு, இதா இருக்கலாமே தவிர கண்டென்ட் இருந்துட்டு தான் இருக்கு. அது யாரும் குறைய சொல்ல முடியாது. பட் இந்த பொம்மை டாஸ்க், அதாவது மாஸ்க் டாஸ்க் வந்து ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. ஏன்னா இதுல ரொம்ப பயங்கரமா விளையாண்டு இருக்காங்க அப்படிங்கிறத நைட்டு பார்ப்போம். என்ன அடுத்தது செகண்ட் செகண்ட் டாஸ்க் ரெடி ஆயிட்டு இருக்காங்க, விளையாடட்டும், பார்க்கலாம் என்ன பண்றதுன்னு பார்ப்போம். Thank you guys, thank you all and bye to மீண்டும் சந்திப்போம்.